இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் குட்டீஸ்லாம் முன்னாடியே வந்து விஷ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆகுது. இப்போ தான் நாங்கள் வந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கோம். நான் இன்னும் சாப்பிடலை. இப்போ தான் பசங்க வந்து நல்ல நேரம் பார்த்து இப்போ தான் வந்து சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு இப்போ தான் வந்து குட்டீஸ்லாம் வந்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இடையில வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு பசிக்கு. நான் வந்து கிரேப் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். ஆமாம், நீங்கள் நேத்ரா வீட்டுக்கு போனப்போ நான் வந்து கிரேப் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன்.
போய் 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 போய்.
அவங்களுக்கு தெரியாது. எனக்கு வந்து 11 மணிக்கு பசி வந்துருச்சு, என்னன்னு தெரியல. இன்னைக்கு வந்து நாங்கள் என்னென்ன ஸ்பெஷல்லாம், என்னது
நாங்க நேத்ரா வீட்டுல முலாம்பழம் ஜூஸ் குடிச்சோம். நேத்ரா வீட்டுல முலாம்பழம் ஜூஸ்.
முலாம்பழம் ஜூஸ் இல்லை, அது ஏதோ சொன்னாலே பாயாசம்னு.
முலாம்பழம் ஜூஸ்.
ஏய் ஜூஸா? அவங்க வந்து ஜூஸ் குடித்தாங்களாமா.
முலாம்பழம்.
இவங்க 3 பேரும் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எதில் சாப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இலையில சாப்பிட்றாங்க. என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க.
தண்ணி, பாயாசம், சௌ பொரியல்,
சௌ சௌ பொரியல். சவுண்டா சொல்லு.
சௌ பொரியல், வடை, உருளைக்கிழங்கு, அப்பளம், சாம்பார், ரைஸ்.
ரசம் இருக்கு, அங்கே இருக்குது. சொல்லு.
ரசம் இருக்கா?
இருக்குது, அங்கே இருக்கு. ஸோ ஓகே, இப்போ எங்கள் தக்ஷிகாவுக்கு வந்து ரசம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்ததும் பார்த்தீங்கன்னா வடையை விட, நான் இன்றைக்கி வந்து வடை தான் செஞ்சுருக்கேன். வடையை விட வந்து பஜ்ஜி தான் ரொம்பவே பிடிக்கும். எங்கள் சாய் கிருஷ்ணா பாருங்கள், சீக்கிரம் சாப்பிட்ணும் சீக்கிரம் சாப்பிட்ணுன்னு இலையை வந்து காலி பண்ணுறான். அந்த காய் சாப்பிட்டா தான் எழுந்திருக்க விடுவேன் சாய், சரியா? காய் சாப்பிடணும். எங்கள் நேத்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவள் கொஞ்சம் ஸ்லோவாக சாப்பிடுவா, ஆனால் சாப்பிட்ருவா. எனக்கு பயந்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்ருவா. அவளுக்கு சவுச்சோ வைக்கலையா? மறந்துட்டேன். சாப்பிட்றியா? எடுத்துகிட்டு வரட்டா? சரி வரேன் இரு, எடுத்துகிட்டு வரேன் இரு.
அதான் பார்த்தேன் எப்படி.
நான் அவளுக்கு வந்து சவுச்சவ் பொரியல் வைக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன், பார்க்கல. மறந்துட்டேன்றதை விட பார்க்கல ரொம்ப, ஏன்னா லேட் ஆயிடுச்சு சாப்பாடு செய்கிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கும் லேட் ஆயிடுச்சு. அந்த ஒரு டென்ஷனில் நான் வந்து அவளுக்கு வைக்க மறந்துட்டேன். எந்த இலையில, அவளுக்குன்னு இல்லை, ஏதோ ஒரு இலையில மறந்துட்டேன், அவ்வளோதான். இங்கே வந்து வந்து காயெலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. எங்கள் வீட்டுக்கு வந்தால் பயந்துட்டு, எனக்கு பயந்துட்டு காயெலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்றா.
அப்படியா நேத்ரா?
காய் சாப்பிட்டாதான் விடுவேன், காய் சாப்பிட்டாதான் விடுவேன் நேத்ரா, சரியா?
வடை வேணாம்.
நல்லா மென்று சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? மென்று சாப்பிடணும்.
என்ன கொஞ்சம் வச்சிருக்கீங்க?
அவள் அதை சாப்பிடுவா, அப்புறமா வாங்கிப்பா.
போய் அன்னைக்கு இப்படி
சாப்பிடலையா? நான் பழக வச்சேனா?
ஆ.
அப்போ நல்லது தானே இது, காய் சாப்பிட்றது நல்லது தானே.
ம்.
அப்போ தானே கராத்தேல வந்து எனர்ஜி இருக்கும்.
ம்.
நீ இப்போ எங்கே போக போகிற?
ம்.
ஆ, கராத்தேல எங்கே போகிற?
விளையாடு.
விளையாடல.
டெல்லிக்கு ஸ்டேட் லெவல் திருச்சிக்கு.
ஆ, ஸ்டேட் லெவல் திருச்சிக்கு போக போகிற.
அதுக்கப்புறம் நேஷ்னல் லெவல் வந்து டெல்லிக்கு.
ஆ, டெல்லிக்கு போக போகிற.
ம்.
அதுக்கு வந்து என்ன பண்ணணும்?
அது அப்ப இப்ப இருக்கிற இப்ப நான் சாப்பிட்றது வந்து சவுளி. இப்ப அது தெந்து வந்து நாளைக்கு அதோட தெம்பு வந்து நாளைக்கு தீந்துரும்.
அதுதான் சொல்லுறேன், இன்னைக்கு சாப்பிட்டா தானே தெம்பு ஏறும். சாப்பாடு எடுத்துட்டு விட்டாமா? இப்போ வேணாமா? சரி, வடையெல்லாம் சாப்பிட்றேன் என்ன? ஆ, இந்த பாருங்க, காய் சாப்பிட்றா நேத்ரா. அவங்க அம்மா வந்து ஆச்சரியமா கேட்குறாங்க, என்னடா பண்ற? ஏய் காய் சாப்பிடு, எங்க இருக்கு அப்படியே? இங்கே பாருங்க, இந்த காய் வந்து விளையாட போகிற அர்ஜென்ட்டில் அப்படியே வச்சுருக்கான். நான் வந்து அதை வந்து ஊட்டி விட்டுருவேன். இது வந்து அவங்க மாஸ்டர்லாம் பார்க்கட்டும். அவங்க வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து உருளைக்கிழங்கு தண்ணி சத்துக்காக சவு சவு வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வேணாமா, பாயாசமும் அப்படியே வச்சுட்டு போயாச்சு.
எனக்கு வேற பாயாசம்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு. அப்புறம் அதையும் மாஸ்டர் பார்ப்பாங்க. கீழே உட்காரு.
இது வேணும், இது வேணும்,
சாப்பிட்டுட்டு இல்லையே எப்படி உட்காரக்கூடாது?
தண்ணி வேணும்.
சரி உட்காரு. தண்ணி வேணாம், தண்ணி சத்துக்கு தான் நான் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன், சவு சவு காய் வச்சுருக்கேன்.
இதுதான், இது காசு போன காசு
ம், பாதி கீழே விழுது. தக்ஷியா எப்படி ஒன்று ஒன்றா சாப்பிட்றா கரெக்டாக? எல்லாத்தையும் கரெக்டாக சாப்பிட்றா. பாயாசம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிருவா தெரியுமா?
நான் லாஸ்டா தான் பாயம்.
ஆ, இங்கே வாடா, ஏன்டா சாப்பாட்டில் எழுந்திருக்கிற? அது அப்பாவுக்கு வேணும்.
அப்பா திட்ட மாட்டாங்க,
கீழே உட்காரே, அப்பாவுக்கு வேணும்.
அப்பா திட்ட மாட்டாங்க.
அப்பா திட்டுமா? அப்பா சாப்பிட வேணாமா? அப்பா திட்ட மாட்டாங்க. அப்பா சாப்பிட வேணாமா?
அப்பா கேக்கு.
ஆ, சாப்பிடு. நீ ஏன் எழுந்திருக்க? சவு சவு சாப்பிடு. இந்தா இதையும் வச்சுக்க சத்த. ம், பாருங்க, எல்லாரும் கரெக்டாக சாப்பிட்ருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களையும் பழக்கப்படுத்துங்க. நான் வந்து இப்போ வந்து கொஞ்ச நாளாக தான், ஒரு 6 மாதமாக தான் நான் தான் இந்த மாதிரி பழக்கப்படுத்தியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து பழக்கப்படுத்துங்க. காயெலாம் வந்து சாப்பிட வச்சு, ஒரு சாப்பாடு கூட இல்லாமல் காய் கொஞ்சமாக, அதோட சாரி காய் நிறையா சாப்பாடு கொஞ்சமாக அந்த மாதிரி வச்சு 2 காய் வச்சு நீங்கள் வந்து சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அதுமாரி குட்டீஸ் வந்து பழகிடுவாங்க காய் சாப்பிட்றதுக்கு.
வந்துச்சா?
நீங்களும் ஃபீல் பண்ண வேண்டியது கிடையாது.
இந்த மெசேஜ் வந்து இந்த நாளில் சொல்லணும்னு எனக்கு கண்டிப்பாக தோணுது. அந்த தமிழ் வருடப்பிறப்பு வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து சிட்டியில் இருக்கோம். பட் ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்களும் இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டாங்க. சிட்டியில் இருக்கிறவங்க என்னென்னா, நம்ம வந்து வடை பாயசம் செஞ்சு நார்மலாக மெது வடைலாம் செஞ்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுருவோம். ஆனால் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்போ வந்து பயிர் எடுக்கிற சீசனு. பயிருன்னா அந்த பாசி பயிரெலாம் வருதுல்ல, அது வந்து பச்சை பயிறு இருக்குல்ல, அந்த வந்து அது வந்து வயலில் வந்து இந்த தை மாதம் வந்து அந்த நெல் அறுவடை பண்ணுறப்ப அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து வெறப்பு தெளிச்சிருவாங்க. அந்த பயிர் வந்து முளைச்சி நம்ம வந்து மாசி பங்குனி இதில் தான் வந்து அறுவடை செய்வாங்க. உளுந்து பயிறு அதுதான் எங்கள் ஊரில் மோஸ்ட்லி இருக்கும். அப்போல்லாம் நான் வந்து சின்ன பிள்ளைன்னு இல்லை, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து இந்த மாதிரி இருப்பேன். லீவு நாளில் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா கூட நானும் வந்து பயிர் எடுக்க போவோம். எல்லார் வீட்லேயுமே அவங்கவுங்க குழந்தைங்கள வந்து அழைச்சிட்டு போவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து பயிர் வந்து எடுத்து பெரிய முட்டை வச்சுருப்பாங்க. பயிர் எனக்கு வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, நானும் ஆனால் எடுத்திருப்பேன் பயிர், அந்த பிடுங்கியிருப்பேன். அது வந்து எனக்கு வந்து சின்ன முட்டை அந்த சின்ன முட்டா வச்சுருப்பாங்க. அது வந்து அந்த வயல் ஓனர் இருக்காங்கள்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வயக்காரவங்க அங்கேருந்து வந்து பங்கு போடுறது, பங்கு போட ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. பங்கு போடுவாங்க. அவங்களுக்கு பாதி நம்மளுக்கு பாதி, எடுத்ததில் வந்து பாதி அவங்களுக்கு பாதி நம்மளுக்கு, அந்த மாதிரி போடுவாங்க. அப்போ நான் வந்து அந்த பயிரெலாம் நான் வந்து எடுக்க கண்டிப்பாக போயிருக்கேன், உளுந்து எடுக்க போயிருக்கேன். அப்போ அந்த பயிர் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து செடியோடு இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, வாசலில் வந்து காய போட்டு நல்லா அது ஒரு ஆஃப் அரை நேரம், ஆஃப் டே வந்து காயும். அது வந்து பெரிய குச்சி வச்சுருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து அடிப்பாங்க, எங்கள் அம்மாவும் அடிப்பாங்க, அதில் நானும் அடிப்பேன். ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்குன்றதை விட அந்த வெயிலில் அது வந்து எடுத்து தனியாக பயிரை பிரித்து அதை வந்து எடுக்க கட்டியும் உயிரே போய்டும். அதில் கல்லுலாம் வேறு இருக்கும், தனியாக வந்துடும், செடியை தனியாக தூக்கி போடணும். அது ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனால் டெய்லியுமே இது வந்து நடக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இன்னைக்கு வந்து இந்த வருஷப்பிறப்பு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பயிரை வந்து உடச்சி இயந்திரத்தில் வந்து உடைப்பாங்க எங்கள் அம்மா. உடச்சி அதுக்கப்புறம் அதை ஊற வச்சு அந்த தோல்லாம் நம்ம உளுந்து கருப்பு உளுந்து கழுவுறோம்ல, அந்த மாதிரி கழுவி அதுக்கப்புறம் வந்து கொடகல்ல ஆட்டி அப்புறமா வந்து வடை செய்வோம். வடை செஞ்சு அதுதான் வருஷ பிறப்புனாலே எங்கள் ஊரில் என்னன்னா பயிறு வடை தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இப்போ எங்கள் ஊர்லேயும் அந்த பயிறு உளுந்துன்ற ஒரு வார்த்தையே இல்லை. எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நெல் வந்து அறுவடை பண்ணிவிட்டு பருத்தி போடுறாங்க, அவ்வளோதான். இப்போ வீட்டுக்கு கூட யாரும் வந்து கொஞ்சம் வயலில் நாங்கள் எங்களுக்கு வந்து வயலில் கொஞ்சோண்டு முன்னாடியெல்லாம் பயிறு உளுந்து கொஞ்சோண்டு தெளிப்பாங்க. அதுவும் இப்போ செய்கிறது கிடையாது. ஸ்ட்ரைட்டாக வந்து பருத்தி போட்டுடுறாங்க. காலம் வந்து எவ்வளோ சீக்கிரமாக போயிட்டுருக்குதுன்னு பாருங்கள். இருந்தாலும் எங்களுக்கு அந்த லைஃப்லாம் வந்து மறக்கவே முடியாது. நாங்கள் காலையில் வந்து காலையிலே போயிடணும், சாப்பிடக்கூடாது. அப்போ பயிர் எடுக்க போகிறப்ப நாங்கள் வந்து சாப்பிடலாம் மாட்டோம். காலையில் 6:30க்கெல்லாம் கிளம்பிடுவாங்க எல்லோரும். தலையில் வந்து ஒரு கூடையை ஒன்று கவுத்துக்கிட்டு நான் முன்னாடி நீ முன்னாடின்னு எல்லாம் ஓடுவோம். வேகமாக ஓடி அதுக்கப்புறம் அந்த வயலில் போயிட்டு வேக வேகமாக பறித்து, நான் நிறைய எடுக்கிறியா நீ நிறைய எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெறும் செடியெல்லாம் விட்டுருவோம். நல்லா பயிர் வந்து நெத்தாக இருக்கும். அந்த செடியை தான் நாங்கள் வந்து பிடுங்கி என்ன பண்ணுவோன்னா முட்டு வச்சுருப்போம். நான் ஓரளவு எடுப்பேன். அப்புறம் எங்கள் அம்மா நிறையா எடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை வச்சு அப்புறம் வயக்காரங்க வருவாங்க. பாதி அவங்களுக்கு எடுத்துகிட்டு எனக்கு எங்களுக்கு அதுமாரி போடுவாங்க. இப்போ நாங்களும் எல்லோரும் வந்து அடுத்தவங்களுக்கும் போவாங்க. எல்லோரும் இப்போ நாங்களும் வந்து எங்கள் அம்மா அடுத்தவங்களுக்கும் போவாங்க. எங்கள் வீட்டு வயல்லையும் போட்டிருப்பாங்க. அதை வந்து ஒரு நாள் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து நிறையா இருக்கிறப்ப என்ன பண்ண முடியாது, கையால் அடிக்க முடியாது. கொண்டு போய் களம்னு சொல்லுவாங்க. திடல்னு சொல்லுவீங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து களம் தான் சொல்லுவோம். அந்த கிரவுண்டு மாதிரி இருக்கும். அதில் போய் போட்டு டிராக்டர் வர நல்லா காய வச்சதும் டிராக்டர் வர சொல்லி அதை டிராக்டர் விட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அதை வந்து தூற்றுவாங்க. தூத்துனது பயிர் உருண்டை போகும், குப்பை உருண்டை போகும். அந்த லைஃப்லாம் எனக்கு இனிமே மறக்கவே முடியாது. இனிமேலாம் அந்த லைஃபுக்குள்ளே என்னால் போகவும் முடியாது. ஜாலியான ஒரு லைஃபு. அதெல்லாம் வந்து அனுபவித்து நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இப்போல்லாம் நான் திருப்பி அதுக்குள்ளெல்லாம் லைஃப்லாம் என்னால் போக முடியாது. இப்போ வந்துட்டு இங்கே சிட்டியில் வந்து இருந்துட்டு சமைக்கிறோமா, சாப்பிட்றோமா, தூங்குறோமா, சமைக்க இதுதான் போகுது. திருப்பிலாம் என் உடம்பு வளையாது இனிமேலாம். அவ்வளோது பஞ்சு பருத்தி எடுத்தாலும் சரி, நான் வந்து 20 கிலோ 30 கிலோ 40 கிலோ இந்த மாதிரி நான் எடுப்பேன். நாங்கள் வந்து வயல்லலாம் வேலை பார்த்துருக்கேன். வயல்லலாம் வேலை பார்ப்போம். நானும் பார்ப்பேன், என் தங்கச்சியும் பார்ப்பா, எங்கள் அம்மா அப்பையிலேருந்து எங்கள் அம்மா பார்ப்பாங்க. எங்கள் அப்பா இன்னுமே எங்கள் அம்மா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. வயல் வேலையெல்லாம் பார்க்குறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. நம்ம இங்கே வந்து இந்த ஒரு ரீசனே எடுத்துக்கலாம். இப்போ நான் இங்கே வந்து சென்னையில் இருக்கேன், எங்கள் அம்மா அங்கே இருக்காங்க. ஆனால் நான் இந்த ஏஜுக்கு வந்து நான் வந்து தைராய்டு மாத்திரை எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா இதுவரை எந்த ஒரு மாத்திரையும் எடுத்தது கிடையாது. அப்போனா இதுலேருந்தே பாருங்கள், உழைப்பு தான் வந்து உடம்புக்கு நல்லது. உழைப்பு இல்லைன்னா நம்ம உடம்பு வந்து வேஸ்ட்டு தான்.
அப்போ வந்து உடம்பு நல்லா உழைச்சி அந்த வருஷப்பிறப்பு வந்து என்னென்னா உழவர் தினத்துக்காகவே வர்றது. நல்ல பொங்கல் எப்படி வருது, நெல்லெல்லாம் வந்து புது நெல் வந்து அரைச்சி நம்ம வந்து அதில் சர்க்கரை பொங்கல் செஞ்சு அதில் அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் எங்கள் அம்மாலாம் வந்து சாமி கும்பிடுவாங்க. எப்படின்னா இந்த வருஷம் யாருக்கு வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுவாங்க வயல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வயல்லாம் நல்லா யார் வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணதோ அந்த நெல்லை என்ன பண்ணுவாங்க, கூலின்னு சொல்லுவாங்க. அந்த கூலி தருவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, நெல்லை வந்து காய வச்சு இது வந்து பொங்கலுக்கு வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து தான் அந்த பச்சரிசியை தான் வந்து பொங்கல் செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த பயிறு உளுந்து இதெல்லாம் வந்து இந்த மந்த்து எடுத்து தான் இன்றைக்கி வந்து வடையே செய்வாங்க. இப்போல்லாம் நம்மளாம் என்ன பண்ணிடுறோம், உளுந்து கடையில் வாங்கி அழகாக மெது வடை செஞ்சிடுறோம், மசால் வடை செஞ்சிடுறோம், எல்லாமே செஞ்சிடுறோம். ஆனால் அப்பையெல்லாம் அப்படிலாம் இல்லை. எங்கள் அம்மா என்னென்னலாம் செய்வாங்கன்னா பயிறு வடை, உளுந்து வடை, பாயாசம், அப்புறம் சாம்பார், ஏதாவது ஒரு பொரியல், ரசம், அவ்வளோதான். இதை அப்படியே செஞ்சு முடிச்சிருவாங்க. இதுவே எங்களுக்கு பெருசாக தெரியும் அப்போ. இப்போல்லாம் நம்ம நினச்சதுமே இப்போல்லாம் நாமன்னு இல்லை, என்னன்னு தெரியாது. நான்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நினச்சது என்னைக்கு வந்து பாயாசம் வைக்கணும்னு தோணுதோ அன்னைக்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு சாப்பிட்றோம். ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷப்பிறப்புக்கு எப்போ வருஷப்பிறப்பு நாளான்னைக்கா வடை பாயசம் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஆவலோடு இருப்போம். இப்போல்லாம் வந்து எதையுமே உடனே ஈஸியாக வந்துடுது, ஆர்டர் பண்ணால் வந்துடுது. அப்போல்லாம் வந்து செய்கிற நம்ம வந்து எதையுமே வெயிட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. அந்த நாள்லாம் போயிடுச்சு. இனிமேலும் வந்து ஈஸியான காலம் வந்துருச்சு, உடம்புக்கு வந்து நோயும் வந்துருச்சு. என்னோட சின்ன சின்ன பிள்ளையோட அனுபவத்தை வந்து நான் வந்து சொன்னேன். யார் யாரெல்லாம் வந்து இந்த பயிறு உளுந்தெல்லாம் வந்து வயலில் போய் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எடுத்திருக்கேன், பயிர் எடுத்திருக்கேன், உளுந்து எடுத்திருக்கேன், அப்புறம் இன்னும் என்ன பருத்தி எடுத்திருக்கேன், அப்புறம் நெல் வந்து அறுவடை செஞ்சுருவாங்க. அறுவடைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க, அறுப்பறுத்தாச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அறுப்பறுத்த பிறகு என்ன பண்ணுவோன்னா நெல்லெல்லாம் கட்டிட்டு போய் களத்தில் போட்டுருவாங்க. அப்போ வந்து சிந்தி கிடக்கும்ல நெல், அதெல்லாம் வந்து பொறுக்கி அதெல்லாம் வந்து கையில் வந்து ஒன்று ஒன்றா பொறுக்கும் இந்த வெயிலில். அதை பொறுக்கிட்டு வீட்டில் போய் அதை நல்லா மசிச்சு தனித்தனியாக அந்த நெல்லையும் அந்த சக்கையும் எடுத்துட்டு 1 கிலோ 2 கிலோ வரும். அதை போய் கடையில் போட்டுட்டு அப்போ 1 கிலோ 2 ரூபா, 1 கிலோ 4 ரூபா இருக்கும். அதை வாங்கிட்டு அதை வாங்கி என்ன பண்ணுவோம்னா ஸ்நாக்ஸ்லாம் வாங்க மாட்டோம், சேர்த்து காசு வச்சுப்போம். அப்போ வந்து 2 ரூபா 4 ரூபாலாம் பெரிய காசு எனக்கு. அதை வந்து பத்திரமா வச்சுப்போம். எப்படா சாட்டர்டே சண்டே லீவு வருது அப்படின்னு இருப்போம். அப்போல்லாம் வந்து இப்போல்லாம் பசங்க சாட்டர்டே சண்டே சொல்கிறாங்க, நாங்களாம் வந்து சனி ஞாயிறு அப்படி தான் சொல்லுவோம். ஜாலியாக தான் இருந்தது அந்த லைஃப், உண்மையாகவே ஜாலியாக தான் இருந்துச்சு. ரொம்ப கிடைக்க முடியாத ஒரு அனுபவம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா தண்ணியும் கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ்.
உண்மையாவா? என்ன தண்ணி கொட்டுது?
அதான் ஃப்ரிட்ஜ் ஐஸ்.
ஐஸ் கட்டியா?
ஆ, ஐஸ் கட்டி தண்ணி.
ஃப்ரிட்ஜ் ஆஃப்ல இருக்கா?
இல்லை, ஆன்ல தான்.
அப்புறம் எப்படி கொட்டும்?
நமக்கே தெரியும்.
என்னன்னு தெரியலையே.
ஆ, தெரியல.
நீ என்ன பண்ண? ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி எடுத்து சாப்பிட்டியா?
இல்லையே.
ஏய், உண்மையே சொல்லு.
உண்மையா?
இப்போ என்ன சாப்பிட்ட? பாயாசம் சாப்பிட்டியா? கீழே ஊத்துனியா பாயாசத்தை? சிந்தினுச்சா? ஏதோ பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே வீடு
ஃப்ரெண்ட்ஸ், அப்படிலாம் இல்லை, அதே ஒழுகிடுச்சு. நான் எதுவும் பண்ணல.
எது ஒழுகிடுச்சு? பாயாசமா?
இது ஐஸ் கட்டி தண்ணி.
ஆ? ஐஸ் கட்டியா? நீ எதுக்கு ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜ் எதுக்கு ஓப்பன் பண்ண?
நான் வந்து ஓப்பன் பண்ணேன்.
ஆ.
பாயசம் தானே இருக்கு. நான் வேற பாயசத்தை க்ளோஸ்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுங்க. பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள் Manohari Sudhakar, Sai Krishna, Dakshika. See you, bye bye.